மிடாஸுடைய இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து மலைக்குன்று, சின்ன சின்ன மலைக்குன்றுகளாக இருக்குங்க. அங்கே தான் போயிட்டுருக்கேன். எல்லாம் அதுக்குள்ளே பட்டம் விடுவாங்க. இந்த இடம் பிள்ளைங்களை விளாட்றதுக்கு சின்ன போட்டிங் மாதிரி. கீழே வந்து சிப்லைனு, இது எப்படின்னா ரோப் மூலமாக மேலே வந்து இங்கேருந்து அந்த போட் ஹவுஸ் இது. அப்போ ஃபேமிலியாவோ சிங்கிளாவோ வந்து பே பண்ணிவிட்டு இதில் வந்து போட் ஹவுஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா வாகமன்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் கிட்ட ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி உள்ள ஏரியா. அதில் ஒரு சூப்பர் ஃபால்ஸ் இருக்குது. அதுதான் இப்போ பார்க்க போயிட்டுருக்கேன். இதோட அங்கிட்டு ரோடு கிடையாது, மண் ரோடு தான், ஜீப்பு போகும். நம்ம இதுக்கு முன்னாடி தான் இந்த வர்ற வழி தான் அந்த ஃபால்ஸு. அதான் பார்க்க போகிறோம். சவுண்டு காதில் விழுகுது, பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னல அந்த அருவி, இதான் அந்த அருவி. அதாவது நம்ம உள்ளே போக முடியாது, குளிக்க முடியாது. இது ப்ரைவேட்டு கிடையாது, இது வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது. ஃபென்சிங் போட்டிருக்காங்க உள்ளார ஃபுல்லாக, நம்ம போக முடியாது. பட் பார்த்து ரசிச்சுக்கலாம். பட் அதோடைய சாரல் வந்து இன்ன மணிக்கு நம்ம மேலே பட்டுக்கிட்டே இருக்குந்தா சாரல் நம்ம மேலே படுது. பார்க்க அந்த கிளைமேட்டுக்கு இந்த அட்மாஸ்பியர் அப்படியே குளு குளுன்னு சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த குட்டி வந்து என்னுடைய நண்பர் குமாருடைய சன். இவர் செல்ஃபி ஸ்டிக் எடுத்தது போக என்னைய ஷூட் பண்ணுற பூரா இவர் தான். ஆமாம், ஹாய் சொல்லுங்க.
ஹாய், என் பேர் தனுஷ்வேல்.
பேர் சொல்லு. தனுஷ். இப்போ என்ன ஒரு இந்த ஃபால்ஸ் வந்து ஒரு ஏமாற்றம் ஆகிப்போச்சு. இந்த ஃபால்ஸில் மொத்தம் என்னென்னா நம்ம குளிக்க முடியாமல் போச்சு.
என்னாச்சு? ஆ.
அது ஒன்று தான் இந்த ஒரு ஃபால்ஸில் ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம்.
ம்.
பட் ஏரியா வந்து வேறு லெவலில் இருக்குது. ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, இல்லாட்டி பிரித்து உள்ளே போயிடலாம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு உள்ளே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியான பசி டைம், மணி வந்து 5 ஆகுது. இப்போ தான் வந்தான். நம்ம இடுக்கி கோல்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தான். சாப்பிட போகிறேன். மீன் கறி சாப்பாடு, மீன் கறி. நம்ம வந்து ரைஸ் வாங்கியிருக்கேன், வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்கலை. அரிசி கொஞ்சம் சோறு தடிப்பமாக இருக்கேன். பட் வந்து எந்த பட்டை தீட்டாத அரிசி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கேன். மீன் குழம்பு ஊற்றியிருக்கேன். சாப்பிட்டு பார்ப்போம்.
இங்கே உள்ள கேரளா மீன். கேரளா கருணக்கிழங்கு. இங்கே உள்ள அந்த மீனுக்கு பேர் வந்து கேரா ஃபீஸுங்கிறாங்க. இது ஆக்சுவலாக நம்ம ஊரில் வந்து குடுவான்னு சொல்லுவோம்ல, அந்த வகை மீன் தான். கொஞ்சம் மட்டன் மாதிரியே இருக்கு, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த கேரளா கட்டை அரிசியோடு சேர்த்து இதை வச்சு மீனையும் போட்டு சேர்த்து அப்படியே போட்டு குழப்பி அப்படியே சாப்பிடையில பாருங்கள், சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ வாயில் எச்சி ஊறுது. அது என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ஆம்லேட் தூக்கிட்டு போயிட்டாங்க. பாருங்க, இப்போ சாப்பிடுவோம். பா, செம்மையாக இருக்குது. ஸ்பைசி, கேரளாவுடைய ஸ்பைசி எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம் எங்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாகமனுடைய அட்வென்ச்சர் பார்க் வந்துட்டேன். வந்து கிளாஸில் நடக்கிறது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குங்க. அதான் பார்க்க போகிறோம், வாங்க போகலாம்.
பேச்சாடா பேசுனீங்க.
கொஞ்ச நேரம் பேசா பேசுறீங்க. அத்தை அத்தை பேச்சாடா பேசுறீங்க. கொஞ்ச நேரம் பேசா பேச.
லஞ்ச் சாப்பிட போகிறா. தட்டு கடை ஏன் சாப்பிட போறா, நல்லா இருக்குமா சாப்பாடு.
சேட்டா என்ன பண்றீங்க? Chicken roast. Chicken roast, normal chicken. Normal chicken.
என்ன போட்டுருக்கீங்க? என்ன மிக்சிங்
இதுல வந்து நமக்கு வெள்ளைப்பூடு ஆட் ஆகும், கருவேப்பிலை ஆட் ஆகும், பெப்பர் ஆட் ஆகும். இல்லை நம்ம வீட்லயே பண்ற ஓன் ப்ரிப்பேர்டு மசாலா, கடையில வாங்குறது இல்லை. நம்ம வீட்லயே ஸ்பைசஸை வாங்கி நல்லா வேக வச்சு அப்புறமா கொண்டு போய் உள்ள பொடிச்சு அதுக்கடுத்து எடுத்து அதை போடுறது தான் பியூரான தேங்காய் எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி.
தேங்காய். முக்கியமான கவனிக்க வேண்டியது என்ன, கார்லிக் அதிகமாக இருக்கு, ஆயில் கம்மியா இருக்கு, தேங்காய் எண்ணெய் போட்டிருக்காங்க. என்ன வச்சுக்கோங்கன்னா ரைஸு, ஜீரா ரைஸு, காடை, நல்லெண்ணெய் போட்ட கருவேப்பிலை ஃப்ரை, தயிர் சாதம் சாப்பிட்றான். டிராவலில் இருக்கேன், தயிர் சாப்பிட்றேன், உங்க வயிற்றுக்கு நல்லது. டேஸ்ட் பண்ணி கடைசியாக வந்து நாட்டுக்கோழி கிரேவி லைட்டாக டேஸ்ட் பண்ணிடலாம். சுட சுட பரோட்டா, நாட்டுக்கோழி கிரேவி, ஃபுல் ஃபாயில் ஆம்லேட். பாதி வாங்கிட்டு போயிட்டேன். டேஸ்ட் தானே சாப்பிடணும்.
இதான் ஏவிடி உடைய டீ எஸ்டேட்டு, காஃபி எஸ்டேட் எல்லாமே இதுதான். இதை சுற்றி தான் இருக்குது. அப்படியே இந்த கம்பெனி இதுலேயே வந்து இதில் விற்கிறாங்க எல்லாமே. டீ காஃபி எல்லாமே விற்கிறாங்க அவங்களுடைய ஓன் ப்ராடக்டில்.
கிளைமேட் ரொம்ப சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் வந்த அன்றைக்கி ஃபஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நேற்று கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி நல்லா வெயில், இன்றைக்கி நல்லா வெயில், நம்ம ஊர் மாதிரியே காரைக்குடி மாதிரியே வெயில் வந்துருச்சு இன்றைக்கி. சில்னஸ் தான் இருக்குது. நல்ல பிளேஸ், ஃபேமிலியோடு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.